Anisch Travels IATA அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் என்பதால் உங்கள் பயணம் பாதுகாப்புடனும் நிம்மதியுடனும் அமையும் என்பது நிச்சயம்.
வணக்கம் நமது அன்பு வாடிக்கையாளருக்கு, இது Anisch Travels. இருந்தால் மேலே ஒரு நம்பரை போட்டிருக்கோம், 079 298 55 55. இந்த நம்பரோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்றும் நீங்கள் அதாவது நாங்கள் அயட்டா அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம். அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை வழங்குவதில் நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். ஆகவே நீங்கள் உலகத்தில் எந்த நாடு செல்வதாயினும் நீங்கள் நம்முடன் நீங்கள் டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது மற்றும் நீங்கள் டிக்கெட்டை பெறும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய பாஸ்போர்ட் 6 மாதத்துக்கு மேல் குல்டிக்கு இருக்கிறதா என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி நீங்கள் எம்மிடம் டிக்கெட் எம்மிடமோ அல்லது வேறு எந்த ரைஸ் பியூரோ கூட ட்ராவல் ஏஜென்சியில் நீங்கள் டிக்கெட் பெறும்போது அந்த டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் உள்ளதா என்பதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். மற்றும் டிக்கெட்டை பெற்ற பின் அந்தந்த ஏர்லைன்ஸ்களில் உங்கள் விமான சீட்டுகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம்.
துறையில் பல்லாண்டு காலம் சுவிஸ் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான அனீஷ் கிரெடிட் நிறுவனத்தின் மற்றொரு சேவை Anisch Travels. நெடுந்தொலைவு பயணம் நிம்மதியாக அமைய அனைத்து ஏற்பாடுகளையும் செவ்வனே செய்து விமான பயணச்சீட்டுகளை உங்கள் கைகளில் வழங்கும் அனுபவம் மிக்கவர்களை கொண்டது Anisch Travels.
Ticket பெறும்போது அந்த டிக்கெட்டில் டிக்கெட் நம்பர் உள்ளதா என்பதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். மற்றும் டிக்கெட்டை பெற்ற பின் அந்தந்த ஏர்லைன்ஸ்களில் உங்கள் விமான சீட்டுகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாக மற்றும் அதாவது இப்போ நாங்கள் உங்களுக்கு புதுசாக எமது ஒரு திட்டமாக கொண்டு வந்துருக்கிறோம். அதாவது நீங்கள் நம்மளுடைய டிக்கெட் பெறும் பொழுது உங்களுக்கான உங்களுடைய டெலிஃபோன் நம்பரையும் நாங்கள் அதில் கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் வெளிக்கிடும் போதும் உங்களுக்கான SMS வரும், உங்கள் டிக்கெட் எல்லாம் சரியாக உள்ளது என்பது.
மற்றும் சில பிரச்சனைகள் வந்துள்ளது எங்களுக்கு. அதாவது சில பேர் நாங்கள் சில இங்கே உள்ள டெலிஃபோன்களை நீங்கள் அங்கே பாவிப்பதில்லை. தயவு செய்து அப்படி பாவிக்காதவர்கள் நீங்கள் போய் வெளிக்கிடுவதற்கு ஒரு நாளைக்கு முதல் நம்மளை தொடர்பு கொண்டு உங்கள் டிக்கெட்டுகளை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் கூட டிக்கெட்டுகளை சரிபார்த்து கொள்ளலாம். அது மட்டுமின்றி தயவு செய்து டிக்கெட்டை பெறுபவர்கள் போகிறதுக்கு முதல் நாள் நம்மிடம் அடித்து உங்கள் டிக்கெட் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதையும் நம்மிடம் தெரிந்து கொள்ளலாம். இல்லாமல் நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம்.